இங்க நீர் என்னை காண்கிற தேவன். கடவுள் எல்லாரையும் பார்க்கிறார், எல்லாம் அங்கலாய்ப்பை பார்க்கிறார், வேதனையை பார்க்கிறார். உங்களுக்கு ஒரு கொடுமை வருதா, ஒரு பிரச்சனை வருதா, உங்களை சும்மா விடல ஆண்டவர் உங்களை பார்க்கிறார். அந்த பொண்ணு பாரு, அந்த வீட்டை விட்டு ஒடியாருது, சூருக்கு போற ஒரு வழியில ஒரு தண்ணீர் துற வண்டியில இருக்குது, அங்க போய் உக்காந்து பிரெக்னென்ட் லேடிங்க, உள்ள தாட்சி பொண்ணு, கஷ்டத்துல. ஆஹ்
அவள் அவளை விட்டு ஓடிப்போனாள்.
பாருங்க, இங்க யாருன்னாக்கா ஆபிரகாம் சாராள், இவங்க ரெண்டு பேரும் குழந்தை இல்லாதனால அந்த சாராள் என்ன பண்றாங்க, வீட்டுக்கு அடிமையா வந்த வேலைக்காரி பொண்ணை ஆபிரகாமுக்கு கல்யாணம் பண்ணிடுறாங்க. ஏன்னா குழந்தை ஒரு பாக்கியம் வேணும், எல்லாருக்கும் ஒரு குழந்தை வேணுன்றதுக்காக அந்த அடிமையா வீட்டு வேலைக்கு வந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சிடுறாங்க. கல்யாணம் பண்ணி வச்ச உடனே கொஞ்ச நாள்ல அந்த பொண்ணு கர்ப்பவதி ஆகுது, நல்ல பிரெக்னென்ட் ஆகுது. அப்போ உடனே யாருக்கு கோபம் வருதுன்னா அந்த சொந்த மனைவிக்கு வருது கோபம். என்னன்னு, மகனு இவ்வளவு நாள் நான் இருக்கிற ஆண்டவர் எனக்கு ஒரு புழு பூச்சை கொடுக்கல, வேலைக்காரி பொண்ணை கட்டி வச்சோன்னா கர்ப்பவதி செய்தியை கேட்குது, அது பிரெக்னென்ட் ஆயிடுச்சுன்னு. உடனே என்ன பண்ணுதுன்னா அந்த வேலைக்கார பொண்ணை கடினமா நடத்துதான். அந்த வசனத்தை இன்னொரு வாட்டி வாசிக்கிற மாதிரி, அதற்கு ஆபிரகாம் சாராயை நோக்கி, இதோ உன் அடிமை பெண் உன் கையில் இருக்கிறாள், உன் பார்வைக்கு நலமானதை அவளுக்கு செய் என்றான். அப்பொழுது சாராய் அவளை கடினமாய் நடத்தினபடியால் அவள் அவளை விட்டு ஓடி போனாள். இதுக்கு கோவம் வந்து இந்த லேடி வந்து என்ன பண்ணுதுன்னா, எனக்கு பொறாமையினால இவ்வளவு நாள் நான் சொந்த புருஷன், எனக்கு நானும் அவருக்கும் ஒரு உடன்படிக்கை மனைவி, எனக்கு ஒரு குழந்தை இல்லை, இப்போ கல்யாணம் பண்ணி இவளுக்கு வச்சவனும் கர்ப்பவதி ஆயிட்டாலேன்னு சொல்லி அவளை ரொம்ப பொறாமைப்பட்டு கடினமா, கடினமானா என்ன, நீங்க என்ன சொன்னீங்க? கடினமா அதாம்மா எப்படி சொல்லுங்க, கடினமா அது என்ன வார்த்தை வார்த்தை வந்த வார்த்தை சரி, ஆ டைட்டா, ஆ டைட்டா வேலை வாங்குறது, அதாவது அந்த பொறாமையில பயங்கரமா வேலை வாங்குறத பாரு. சும்மா இருக்கிற வேலையை கூட மாமியார் சொல்ல மாதிரி, ஆ பெருக்கு நான் வெளியே வேணாம், பெருக்கிட்டேன் இன்னொரு வாட்டி பெருக்கு, சும்மா உக்காராத உக்காராது, சும்மா சும்மா உக்காந்தாலே மாமியாருக்கு முன்னாடி எல்லாம் ஆகவே ஆகாது அப்படின்னு ஒரு அம்மா வந்து சொல்லுது. சார் எங்க மாமியாருக்கு முன்னாடி சும்மா உக்காந்தா போதும் சார், ஏந்திரி அந்த பாத்திரம் கழுவினியான்னு கேட்கதான், பின்னாடி பெருக்குனியான்னு கேட்கதான், தண்ணி காட்டினியான்னு கேட்கதான், எல்லாம் முடிச்சிட்டு வந்து உக்காந்தான்னு சொன்னாங்களா. இப்போ வீட்டுனா டிவி அவ்வளோ அழுக்காகுது, தொடிக்கவும் மாட்டேன் டிவியான்னா, இப்படியே ஒட்டுன கொஞ்சம் கொஞ்சம் அடின்னு தான், சும்மாவே உட்கார விடாதாம. அந்த மாதிரி இந்த பெண்ணை ரொம்ப கடினமா நடத்தி இருக்குது. நடத்தின ஒன்னா அந்த பொண்ணை அவளை விட்டு ஓடி போயிடுது. ஓடி போயிடுது. யாரு? ஆகார் வந்து ஆபிரகாமுடைய மனைவியை விட்டு அந்த வீட்டை விட்டு ஓடிடுது. ஓடும் போது என்ன ஆகுது பாருங்க. ஆஹ் கர்த்தருடைய தூதனானவன் அவளை வனாந்தரத்திற்கு ஆ
கர்த்தருடைய தூதனானவர் அவளை வனாந்தரத்தில் போகிற வழி அருகே இருக்கிற நீரூற்றண்டையில் கண்டு, சாராயின் அடிமை பெண்ணாகிய ஆகாரே,
கண்டு, சாராயின் அடிமை பெண்ணாகிய ஆகாரே, எங்கிருந்து வருகிறாய், எங்கே போகிறாய் என்று கேட்டார்.
எங்கே இருந்து வருகிறாய், எங்கே போகிறாய் என்று கேட்டார். அவள், நான் என் ஆசான்.
அவள் என்றான்.
அப்பொழுது அவள், என்னை காண்பவரே நானும் இவ்விடத்தில் கண்டேன் அல்லவா
ஆ என்னை காண்பவரை நானும் இவ்விடத்தில் கண்டேன் சொல்லி தன்னுடைய தன்னோடு பேசின கர்த்தருக்கு
கண்டேன் அல்லவா என்று சொல்லி தன்னோட பேசின கர்த்தருக்கு நீர் என்னை காண்கிற தேவன் என்று பெயரிட்டார்.
நீர் என்னை காண்கிற தேவன் என்று பேர்.
பெயரிட்டார்.
அங்க யெகோவா ஈரேன்னு அவன் பேர் வைக்கிறான். அங்க அவன் என்ன பேர் வச்சான்? யெகோவா ராஃபான்னு பேர் வச்சான். இங்க நீர் என்னை காண்கிற தேவன். கடவுள் எல்லாரையும் பார்க்கிறார், எல்லாம் அங்கலாய்ப்ப பார்க்கிறார், வேதனையை பார்க்கிறார். உங்களுக்கு ஒரு கொடுமை வருதா, ஒரு பிரச்சனை வருதா, உங்களை சும்மா விடல ஆண்டவர் உங்களை பார்க்கிறார். அந்த பொண்ணு பாரு, அந்த வீட்டை விட்டு ஒடியாருது, சூருக்கு போற ஒரு வழியில ஒரு தண்ணீர் துற வண்டியில இருக்குது. அங்க போய் உக்காந்து பிரெக்னென்ட் லேடிங்க, புள்ளத்தாட்சி பொண்ணு, கஷ்டத்துல ஓடி போயுது. ஏன்னா அவ்வளவு புள்ளத்தாட்சி பொண்ணுன்னு கூட பார்க்காம அந்த வீட்டுல அவ்வளவு வேலை வாங்கிட்டாங்க. அந்த அம்மா அவ்வளவு வேலை வாங்கிட்டாங்க. அதனாலதான் அந்த பொண்ணு ஓடி போயுது. அப்ப தேவதூதன் சொல்றான், நீ கையின் கீழே போய் அடங்கிரு, உனக்கு பிறக்க போற குழந்தைய ஒரு பெரிய சந்ததி ஆக்குவ, பெரிய ஜாதி ஆக்குவ, பெரிய ஆள் ஆக்குவ அப்படின்னு எல்லாம் ஒரு வாக்கு பண்றாரு. பண்ணிட்டு அதை சொல்றாரு, இந்த மாதிரி நீ போ அங்கே இரு, அவனை நான் ஆசீர்வதிப்பேன். அப்பதான் அந்த பொண்ணு ஆண்டவருக்கு ஒரு பேர் வைக்குது, நீர் என்னை காண்கிற தேவன். அப்ப ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காலகட்டத்தில் தேவன் தனக்கு செய்த நன்மைகளுக்கு அவர்கள் பெயர்களை சூட்டுகிறார்கள். நிறைய சொல்லுவேன், நேரம் இல்லை, குறைவா இருக்கிறதுனால நான் இதை முடிக்கிற. முடிஞ்ச அடுத்த வாரம் மீதி எத்தனையோ பேர் எப்படியெல்லாம் பேர் வச்சாங்க அப்படின்றத யெகோவா தேவனுக்கு ஆயிரம் நாமங்கள்னு அந்த ஊழியக்காரர் ஏன் பாடினார்னு யோசனை பண்ணணும். யெகோவா தேவனுக்கு ஆயிரம் நாமங்கள், தேவனுக்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான பெயர்களை வைத்தார். இந்த பொண்ணு சொல்லுது, நீர் என்னை காண்கிற தேவன் என்று வச்சேன்னு. அங்க சொல்றான், கர்த்தர் பார்த்து கொள்வார் யெகோவா ஈரே என்றான். இன்னொரு இடத்துல யெகோவா ராப்பா சுகம் தரும் தேவன் என்று. ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு விதமான பெயர்களை தேவனுக்கு வைத்தார்கள். ஏன்னா நானும் தேவனுக்கு நிறைய விதத்துல விடுவிக்கிறவர், மீட்கிறவர், ரட்சிக்கிறவர் அப்படியெல்லாம் நான் வச்சிருக்கிறேன் தெரியுமா? ஏன்னா ஒவ்வொரு பிரச்சனைகள்ல தேவன் என்னை காப்பாற்றும் போது ரட்சிக்கிறவர்னு வச்ச அவருக்கு. இல்லையா? வியாதிகளில் இருக்கும் போது தேவன் என்னை குணமாக்கும் போது இந்த பேரை விட இன்னொரு சூப்பர் பேரெல்லாம் நான் ஆண்டவருக்கு வச்சிருக்கிறேன். என்னை ஆசீர்வதிக்கும் போது ஒரு பேர்களை வச்சிருக்கிறேன். எனக்கு ஒரு வேலையை கொடுக்கும் போது, வெற்றியை கொடுக்கும் போது அப்போ ஒரு பேரை வச்சிருக்கிறேன். இப்படி நானே ஆண்டவருக்கு நிறைய பெயர்களை வைத்திருக்கிறேன். அந்த பேர்களை சொல்லி அவரை துதிப்பேன் பாருங்க, அந்த பேர்களை சொல்லி அவரை மகிமைப்படுத்துவேன் பாருங்க. அப்போ அப்படி சொல்லி துதிக்கும் போது, மகிமைப்படுத்தும் போது நிச்சயமா தேவன் நம்மளை ஆசீர்வதிக்கிறவரா இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. வியாதிகள் வரும்போது நீங்க சொல்ல வேண்டியதான், அவர் எனக்கு யெகோவா ராஃபாவா இருக்கிறார், சுகம் தருகிற தேவனா இருக்கிறார் அப்படின்றத சொல்லணும். பிரச்சனைகள் வரும்போது கர்த்தர் பார்த்து கொள்வார் என்று சொல்லணும். நீ அங்கலாய்க்கப்படும் பொழுது, அதாவது கொடுமையா கடினமா நடத்தப்படும் போது, உன்னால சமாளிக்க முடியாத நிலைமைக்கு நீ போகும் பொழுது நீ சொல்லணும், அவர் என்னை காண்கிற தேவன். அப்படி சொல்லும்போது நிச்சயமா தேவன் நீங்க உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற பாதிப்புகளும் போராட்டங்களும் பிரச்சனைகளும் இருந்து விடுதலை தருகிறவராய் இருக்கிறார். எல்லாரும் கண்களை மூடி சின்ன ஜெபம் செய்வோம். ஹல்லேலூயா.